சென்னையில் கடந்த 12 நாட்களாக நடைபெற்று வரும் தூய்மை பணியாளர்களின் போராட்டம் விரைவில் முடிவுக்கு வரும் என அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சியின் 5 மற்றும் 6வது மண்டலங்களில் தூய்மை பணிகளை தனியாருக்கு ஒப்பந்தம் வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தனியார் நிறுவனங்கள் குறைந்த ஊதியம் வழங்குவதாக பணியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் KN Nehru தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகள் குறித்து முதலமைச்சர் முடிவெடுப்பார் என தெரிவித்தார். மேலும் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர 4 முறை பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் வடமாநில தொழிலாளர்களை தூய்மை பணியில் ஈடுபடுத்தப் போவதாக பரவும் தகவல்கள் வதந்தி என்றும் அவர் கூறினார். இந்த போராட்டம் விரைவில் சுமூகமாக முடிவுக்கு வரும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். அரசின் அழைப்பையும் மீறி தங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என தூய்மை பணியாளர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்துவது குறித்து அரசு முடிவெடுக்க வேண்டும் என்பதை அவர்களின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது.